الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وصحبه ومن والاه. அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. புனிதமிக்க அல் குர்ஆனிலே சூரா அல் பக்ராவின் நூற்றி இரண்டாம் வசனத்தில் அல்லாஹு தாலா நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் ஹாரூத் மாரூத் என்ற இரண்டு மலக்குகளுடைய சம்பவங்களை சுருக்கமாக சொல்லியிருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியுல்லாஹி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர்களில் ஒருவர் என்று கூறிய பொழுது யூத மர மத பேரறிஞர்கள் யூத மத பேரறிஞர்கள் சொன்னார்கள், முஹம்மதை பார்த்து நீங்கள் ஆச்சரியப்படவில்லையா? தாவூதுடைய மகன் சுலைமான் ரசூல்மார்களில் ஒருவராக இருந்தார் என்று சொல்கிறார். ஆனால் சத்தியமாக அதாவது சுலைமான் ஒரு சூனியக்காரராகவே இருந்தார் என்று யூதர்கள் சொன்ன பொழுது அல்லாஹு தாலா இந்த சூரா அல் பக்ராவுடைய நூற்றி இரண்டாம் வசனத்தை இறக்கி வைத்தான். அன்புக்குரியவர்களே, இந்த சம்பவம் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் ஹாரூத் மாரூத்துடைய சம்பவங்களுடன் இணைந்து காணப்படுகிறது. இந்த வசனம் இப்படி இருக்கிறது, அதாவது வத்தபாவு மா தத்லு ஷயாத்தீன் அலா முல்கி சுலைமான், ஷைத்தான்கள் சுலைமான் அலைஹிஸ்லாத்துடைய ஆட்சிக்கு எதிராக ஓதியதை அவர்கள் பின்பற்றினார்கள். வமா கஃபர சுலைமானு, சுலைமான் இறை நிராகரிப்பாளராக இருக்கவில்லை. வலாக்கின்ன ஷயாத்தீன கஃபரு என்றாலும் ஷைத்தான்கள் தான் அல்லாஹை மறுத்தனர். யுஅல்லிமூன அன்னாஸ சிஹர், அவர்கள் மனிதர்களுக்கு சூனியத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். வமா உன்சில அலல் மலகைனி பிபாபில ஹாரூத் வமாரூத், மேலும் அவர்கள் அந்த யூதர்கள் ஈராக்குடைய அல் கூஃபா பாபிலோன் பிரதேசத்திலே, பாபில் பிரதேசத்தில் ஹாரூத் மாரூத் என்ற இரண்டு வானவர்கள் மீது இறக்கி வைக்கப்பட்டதையும், அதாவது அந்த சூனியத்தையும் அவர்கள் பின்பற்றினார்கள். வமா யுஅல்லிமானி மின் அஹதின் ஹத்தா யகூலா இன்னமா நஹ்னு ஃபித்னத்துன் ஃபலா தக்ஃபுர், எவருக்காவது அவ்விருவரும் அந்த ரெண்டு மலக்குகளும் கற்றுக் கொடுப்பதில்லை அவ்விருவரும் கூறியே தவிர, அதாவது நிச்சயமாக அதாவது நாங்களாகிறவர்களெல்லாம் குழப்பத்துக்கு உரியவர்களாக இருக்கிறோம். அதாவது சூனியத்தை நாங்கள் கற்றுக் கொடுப்பது சோதனைக்குரிய குழப்பத்துக்குரியதாக இருக்கிறது. பலா தக்புர், சூனியத்தை கற்று அமுல்படுத்தி நீ இறைநிராகரிப்பாளனாக ஆகாதே என்று அவர்கள் யாருக்காவது சூனியத்தை கற்றுக் கொடுத்தால் அவர்கள் அந்த விடயத்தை சொல்லுவார்கள், அந்த ரெண்டு வானவர்களும். ஃபயத்தஅல்லமூன மின்ஹுமா மா யுஃபர்ரிகூன பிஹி பைனல் மர்இ வ ஸௌஜிஹி. அவர்கள் கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில் பிரிவினை ஏற்படுத்தக்கூடியவற்றை அந்த சூனியத்தை அவர்கள் அந்த ஹாரூத் மாரூத் என்ற இரண்டு வானவர்களிடத்திலிருந்தும் அவர்கள் படித்தார்கள். பாபிலோன் பாபில் நகரத்தில் இருந்தவர்கள். வமாஹும் பிதார்ரீன பிஹி மின் அஹதின் இல்லா பிஇத்னில்லாஹ். அவர்கள் யாருக்கும் அந்த சூனியத்தை கொண்டு அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டே அன்றி தீங்கு செய்யக்கூடியவர்களாக இருக்கவில்லை. வயத்தஅல்லமூன மா யதுர்ருஹும் வலா யன்ஃபவுஹும். அவர்கள் அவர்களுக்கு தீங்கு செய்யக்கூடியவற்றை படித்தார்கள். அவர்களுக்கு பிரயோஜனம் உண்டு பண் பிரயோஜனத்தை உண்டு பண்ணாத தீங்கு செய்யக்கூடிய சூனியத்தை படித்தார்கள். வலக்கது அலிமு லமன் இஷ்தராஹு மாலஹு ஃபில் ஆஹிரதி மின் ஹலாக். யார் அந்த சூனியத்தை வாங்கி கொண்டாரோ அவருக்கு நாளை மறுமையிலே எந்த பங்கும் இல்லை என்பதை நிச்சயமாக மேலும் அவர்கள் அறிந்தார்கள். வலபீசமா ஷரோபிஹம் புசஹும் லவ்கானு யாலமுன். அவர்கள் நல்லறிவு படைத்த மக்களாக இருந்தால் அவர்கள் எது எதுக்கு பகரமாக அவர் அவர்களுடைய ஆன்மாக்களை அவர்கள் விற்றார்களோ அது மிக கெட்டது. அதாவது அந்த சூனியம் மிக கெட்டது என்பதாக இங்கு சொல்லப்படுகிறது. And they followed what the shayateen, devils, gave out falsely of the magic in the lifetime of Sulaiman, Solomon. Sulaiman did not disbelieve, but the shayateen, devils, disbelieved, teaching men magic and such things that came down at Babylon to the two angels, Harut and Marut. But neither of these two angels taught anyone such things till they had said, We are only for trial, so disbelieve not. By learning this magic from us and from these angels, people learn that by which they cause separation between a man and his wife, but they could not thus harm anyone except by Allah's leave, and they learn that which harms them and profits them not. And indeed they knew that the buyers of it magic would have no share in the hereafter. And how bad indeed, indeed was, was that for which they sold their own selves, if they but knew. இங்கு நீங்கள் பல நுணுக்கமான விடயங்களை பார்க்க முடியும். அதாவது நபியுல்லாஹி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருந்தார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அற்புதங்களை கொடுத்திருந்தான். அற்புதங்கள் வேறு, சூனியம் வேறு என்பதை விளங்கப்படுத்துவது அல்லாஹ்வுடைய நோக்கமாக இருந்தது. அது மாத்திரமல்ல, ஹாரூத் மாரூத் என்ற இரண்டு மலக்குகளை அல்லாஹு தாலா இறக்கி வைத்தான். ஏனென்றால் பாபில் பிரதேசத்திலே சூனியம் மலிந்து காணப்பட்டது. மக்கள் சூனியக்காரர்களை நபிமார்கள் என்பதாக நம்பியிருந்தார்கள். சூனியக்காரர்கள் நாங்கள் அல்லாஹ்வுடைய தீர்க்கதரிசிகள் நபிமார்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். எனவே சூனியக்காரர்கள் வேறு, நபிமார்கள் வேறு, சூனியம் வேறு, நபிமார்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்திருந்த அற்புதம் வேறு என்பதை தெளிவுபடுத்தும் முகமாகவே அல்லாஹு தாலா ஹாரூத் மாரூத் என்ற இரண்டு மலக்குகளை அனுப்பி வைத்தான். ஆனால் இங்கு பல விடயங்களை நாம் அவதானிக்க வேண்டும். ஒன்று, வத்தபவு மாதத்துல் ஷியாத்தீன் வலா முல்கி சுலைமான் வமா கஃபர சுலைமானு வலாக்கின்ன ஷியாத்தீன கஃபரு யுஅல்லிமூன அன்னாஸ சிஹர் என்ற பகுதியிலே அந்த பாபில் மக்கள் ஷைத்தான்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஆட்சிக்கு எதிராக ஓதி காண்பித்ததை அவர்கள் பின்பற்றினார்கள். அதே போன்று சுலைமான் இறை நிராகரிப்பவர்களாக இருக்கவில்லை, ஷைத்தான்கள் தான் அல்லாஹ்வை மறுத்தார்கள், சூனியத்தை மனிதர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள் என்று அந்த இடத்திலே சொல்லப்பட்டு அன்புக்குரியவர்களே, நபியுல்லாஹி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணித்ததன் பிற்பாடு அவர்களுடைய அந்த கதிரைக்கு கீழே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயிருடன் இருக்கும் பொழுது யாரும் ஜின்களால் நெருங்க முடியவில்லை, ஷைத்தான்களால் நெருங்க முடியவில்லை. அவர்கள் மரணித்து அதன் பிற்பாடு அவர்களுடைய அந்த கதிரைக்கு கீழே சில நூட்களை அவர்கள் எடுத்து பார்த்தார்கள். அதிலே அல் இஸ்முல் ஆலம் போன்ற அல்லாஹ்வுடைய மகத்துவம் உள்ள திருநாமம் உட்பட பல விடயங்கள் இருந்தன. ஆனால் அது அதுடன் ஷைத்தான்கள் சூனியம் சம்பந்தப்பட்ட விடயங்களையும் அந்த நூட்களுடன் சேர்த்து மக்களுக்கு போதித்தார்கள். பாருங்கள், சுலைமான் அவருக்கு ஜின்கள், மனிதர்கள், மிருகங்கள், பறவைகள் இப்படி பல வசப்படுத்தி கொடுக்கப்பட்டிருந்தது. காற்று போன்றவைகள் வசப்படுத்தி கொடுக்கப்பட்டிருந்தது. சுலைமான் ஒரு சூனியக்காரராக இருந்தார். அவருடைய இந்த நூட்களிலே அந்த சூனியம் இருக்கிறது பாருங்கள். எனவே அந்த சூனியத்தின் மூலமாகத்தான் அவர் மக்களை எல்லா அனைவரையும் கட்டுப்படுத்தி வைத்திருந்தார், ஜின்கள் ஏனைய படைப்பினங்கள் எல்லாம் என்று மக்களுக்கு சொல்லி காட்டி சூனியத்தை அந்த ஷைத்தான்கள், அந்த மக்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய மரணத்தின் பிற்பாடு மக்கள் மத்தியில் பரப்ப ஆரம்பித்தார்கள். சூனியம் மேலோங்கியது. சூனியத்திலே பல வகைகள் காணப்பட்டன. எனவே மக்கள் சூனியத்தை நம்பி வாழ்ந்தார்கள். அப்படியான கட்டத்தில் தான் அல்லாஹு தாலா ஹாரூத் மாரூத் என்ற இரண்டு வானவர்களை அனுப்பி வைத்தான். ஆனால் ஒரு விடயம், ஹாரூத் மாரூத் அந்த இரண்டு மலக்குகள் சம்பந்தமாக சொல்லப்படக்கூடிய ஒரு ஒரு பலகீனமான ஆதாரபூர்வமற்ற ஒரு சம்பவம் இருக்கிறது. அதாவது அவர்கள் இருவரும் ஒரு அழகிய பெண்ணுக்கு மயங்கி அந்த பெண்மணி வானத்துக்கு சென்று சுக்கிர நட்சத்திரமாக இருக்கிறாள், அல் இஸ்முல் ஆலம் என்பதை மகத்துவமுள்ள அல்லாஹ்வுடைய திருநாமத்தை அவர்கள் கற்று அந்த அந்த பெண்மணி கற்று மலக்கு அந்த ஹாரூத் மாரூத் என்ற இரண்டு மலக்குகளிடம் கற்று அவள் அவள் வானத்துக்கு சென்று விட்டால் அவள் சுக்கிர நட்சத்திரமாக ஜுஹல் என்ற நட்சத்திரமாக இருக்கிறாள் என்று வரக்கூடிய அந்த அந்த சம்பவம் பொய்யானது, அது இட்டு கட்டப்பட்டது, அதனை நாம் நம்ப முடியாது. அது அது ஆதாரபூர்வமானது அல்ல. ஆகவேதான் உண்மையான விடயம் என்னவென்றால், ஹாரூத் மாரூத் என்ற இரண்டு வானவர்களும் வமா யுஅல்லிமானி மின் அஹதின் ஹத்தா யகூலா இன்னமா நஹ்னு ஃபித்னத்துன் ஃபலா தக்ஃபுர் என்று தான் சொன்னார்கள். யாருக்காவது அவர்கள் சூனியத்தை கற்றுக் கொடுத்தால் நாங்கள் ஃபித்னாவாக, குழப்பத்துக்குரிய சோதனைக்குரியவர்களாக இருக்கிறோம், நீங்கள் சூனியத்தை கற்று அமுல்படுத்தி காபிராகிவிடாதீர்கள் என்றுதான் ஒவ்வொருவருக்கும் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே அப்படியான நிலையிலே அந்த மக்கள் ஃபயத்த அல்லமூன மின்ஹுமா யுஃபர்ரிகூன பிஹி பைனல் மர்இ வ ஸௌஜிஹி, கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிளவை ஏற்படுத்தக்கூடிய, பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய வகை சூனியத்தை கற்றுக்கொண்டார்கள்.
வமாஹும் பிதாரீன பிஹி மின் அஹதின் இல்லா பிஇத்னில்லாஹ், அந்த சூனியத்தை கொண்டு அவர்கள் அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டே அன்றி தீங்கு செய்யக்கூடியவர்களாக இருக்கவில்லை. சூனியத்துக்கு தனிய சக்தி இல்லை, சூனியக்காரர்களுக்கு தனிப்பட்ட சக்தி கிடையாது, அல்லாஹ் கொடுத்த சக்தியை தவிர. எனவே அல்லாஹுவை மிஞ்சி சூனியக்காரர்கள் இயங்க முடியாது. அதே போன்று அல்லாஹுவை மீறி சூனியம் இயங்க முடியாது. அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டுதான் அது முடியும் என்பது இங்கு கவனிக்கத்தக்கதாகும். வைத்த அல்லமூன மா யதுர்ருஹும் வலா யன்ஃபவுஹும், அவர்களுக்கு தீங்கு செய்யக்கூடியதை அவர்கள் கற்றுக் கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள், அவர்களுக்கு பயன்பாட்டை உண்டு பண்ணாததை கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று அங்கு வருகிறது. எனவே ஹாரூத் மாரூத் என்ற ரெண்டு மலக்குகளும் சூனியத்தை கற்றுக் கொடுக்கும் பொழுதே சொன்னார்கள், சூனியத்தை தடுப்பதற்காக நீங்கள் கற்றுக்கொள்ளலாமே அல்லாமல் அதனை அமுல்படுத்தி நீங்கள் காஃபிர்களாக ஆகிவிடாதீர்கள் என்று ஒவ்வொருவருக்கும் அவர்கள் சொல்லித்தான் கற்றுக் கொடுத்தார்கள். வலக்கத் அலிமுல் அமனிஷ்தராஹு மாலஹு ஃபில் ஆஹிரத்தி மின் ஹலாக், அதாவது மேலும் நிச்சயமாக அவர்கள் அறிந்திருந்தார்கள் யார் அந்த லமனிஷ்தராஹு அந்த சூனியத்தை வாங்கி கொண்டார்களோ அவர்களுக்கு மறுமையிலே பங்கு இல்லை. வலபீசமா ஷரோபி ஹம்புசஹும் லவ்கானு யஅலமூன், அவர்கள் அவர்களுடைய ஆன்மாக்களை எந்த சூனியத்துக்கு கிரயமாக விற்றார்களோ நல்லறிவு படைத்த மக்களாக இருந்தால் அது அந்த அது கெட்டது என்பதாக அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த திருமறை வசனத்தின் மூலமாக மிக தெளிவாக நாங்கள் விளங்குவது, சுலைமான், தாவூதுடைய மகன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தூதராக இருந்தார்கள். அவர் சூனியக்காரர் அல்ல. அல்லாஹ்வுடைய அற்புதங்களைத்தான் அற்புதங்களை கொண்டுதான், அல்லாஹ்வுடைய வல்லமையை கொண்டுதான் அவர்கள் அனைத்தையும் வசப்படுத்தினார்கள், சூனியத்தால் அல்ல. அவருடைய நூலிலே சூனியம் இருக்கவில்லை, ஷைத்தான்களே அதனை இணைத்தார்கள். அத்துடன் அந்த காலத்திலே சூனியம் மேலோங்கியிருந்த காரணத்தினால், பல வகையான சூனியம் அந்த சமூகத்தில் இருந்த காரணத்தினால் ஹாரூத் மாரூத் என்ற இரண்டு வானவர்களை அனுப்பி சூனியத்தை அல்லாஹு தாலா கற்றுக் கொடுத்தானால், ஆனால் அவர்கள் சோதனைக்காக அனுப்பப்பட்டார்கள். சொன்னார்கள், சூனியத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், சூனியத்துடைய கெடுதியிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக, ஆனால் சூனியத்தை அமுல்படுத்தி நீங்கள் காபிராகி விடாதீர்கள் என்று மிக தெளிவாக சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, சூனியம் செய்வது பெரும்பாவம், சூனியக்காரர்கள் பெரும்பாவம் புரிந்தவர்கள். எனவே சூனியக்காரர்களிடத்திலே இறந்த கால நிகழ்வு அல்லது எதிர்கால நிகழ்வு அல்லது சூனியத்துடைய பல வகைகளுடன் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு செயற்பாடு களில் ஈடுபட்டாலும் அது பெரும்பாவமாகும். சூனியக்காரர்கள் மாத்திரமல்ல, சூனியக்காரர்களிடத்திலே செல்லக்கூடியவர்களும் கடந்த கால நிகழ்வு அல்லது எதிர்கால நிகழ்வுகளை அறிவதற்காக செல்லக்கூடியவர்கள், கணவன் மனைவியை பிரித்து வைப்பதற்காக கணவன் மனைவியை பிரித்து வைப்பதற்காக உள்ள சூனியத்தை கற்று கணவன் மனைவியை பிரித்து வைப்பது, இப்படியான பல விடயங்களை யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்கள் பெரும் பாவிகள், அல்லாஹ்வுடைய தண்டனைக்குரியவர்கள். சூனியக்காரர்களிடத்திலே செல்லக்கூடியவர்கள், அவர்கள் சொல்லக்கூடியதை நம்பக்கூடியவர்கள் எல்லாம் பெரும்பாவிகள் என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். ஹாரூத் மாரூத் சம்பந்தமாக சொல்லப்பட்ட பொய்யான தகவல்களை நாங்கள் நம்பிவிடக்கூடாது. ஒரு பெண்ணுக்கு மயங்கி அவர்கள் வழி தவறியதாக சொல்வதெல்லாம் இட்டுக்கட்டு. அவர்கள் ரெண்டு பேரும் மலக்குகள், அவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளை பிரகாரமே இயங்கினார்கள் என்ற விடயத்தையும் இந்த நேரத்திலே நாம் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா நபிமார்களையும் சூனியக்காரர்களை நாங்கள் பிரித்தறிந்து வாழக்கூடியவர்களாக, நபிமார்களுடைய அற்புதம் வேறு, சூனியக்காரர்களுடைய சூனியம் வேறு என்பதை பிரித்தறியக்கூடியவர்களாக, ஹாரூத் மாரூத் என்ற இரண்டு மலக்குகளும் அவர்கள் அல்லாஹ்வுடைய ரெண்டு மலக்குகள், அவர்கள் அந்த பாபில் பிரதேசத்திலே மக்களுக்கு சோதனைக்காக அனுப்பப்பட்டவர்கள். சூனியத்தை கற்றுக் கொடுத்தார்கள். ஆனால் அதனை சூனியத்துடைய கெடுதியிலிருந்து தற்காத்து கொள்வதற்காக கற்றுக் கொடுத்தார்களே தவிர அதனை மக்கள் கற்று அமுல்படுத்தி பாவிகளாக ஆகிவிடக்கூடாது என்ற விடயத்தையும் சொன்னார்கள். இந்த விடயங்கள் எல்லாம் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே படிப்பினையாக தகவல்களாக பெற்று நாம் ஈமானுடன் வாழ்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.